திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பில் விருதுநகரில் போட்டியிடும் மாணிக்கம் தாகூர் மதுரை திருமங்கலம் அருகே தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டு வருகிறார். இது தொடர்பாக செய்தியாளர் கணேஷ் பாபுவிடம் கூடுதல் விவரங்களை கேட்டு பெறலாம். கணேஷ் பாபு, தற்போது மாணிக்கம் தாகூர் எந்த பகுதியில பரப்புரை மேற்கொண்டு வருகிறார்? மக்களிடம் என்ன வரவேற்பு அவருக்கு இருக்கு? விவரங்கள் என்ன?
நிச்சயமாக பாராளுமன்ற தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் பரபரப்பாக நடைபெற்று வரும் நிலையில் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் சார்பில் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் இன்று திருமங்கலத்தில் உச்சப்பட்டி என்ற இடத்துல தனது பிரச்சாரத்தை துவங்கினாரு. அப்போ அவருக்கு மலர் தூவி கிராம மக்கள் வரவேற்றதுடன் அவர் பேசும்போது 100 நாள் வேலை திட்டத்தை ஒன்றிய மோடி அரசு கள்ளிப்பால் கொடுத்து கொன்று வருவதாக பேசினாரு. அதற்கு மக்களிடையே அமோக வரவேற்பு ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து கப்பலூர்ல அவர் தனது பிரச்சாரத்தை துவங்கும் போது 10 ஆண்டுகளுக்கு மேலாக கப்பலூர்ல சர்ச்சைக்குரிய, அதாவது விதிமுறைக்கு மீறி வைக்கப்பட்டுள்ள ஒன்றிய அரசு டோல்கேட்டை நிச்சயமாக காங்கிரஸ் பொறுப்பேற்றவுடன் உறுதியாக அதை இடமாற்றம் செய்வது மட்டுமல்லாமல் அந்த டோல்கேட்டை முற்றிலும் அகற்றுவோம் எனவும் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து முதல்வர் மு க ஸ்டாலின் அளித்து வரும் மகளிர் உரிமை தொகை குறித்தும் மக்களிடையே பேசப்பட்டது. இதனால் அங்கு காங்கிரஸ் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அவர் கூறிய அனைத்து உறுதிமொழியையும் உடனடியாக நிறைவேற்றாக தெரிவித்தார். அப்போது அங்கு கூடியிருந்த மக்கள் கைதட்டி அவருக்கு அமோக வரவேற்பு அளித்தனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.